Hi friends, welcome to bless and be happy. இன்றைக்கி தேர்ஸ்டே அண்டு நாளைக்கு பௌர்ணமி. ஸோ இந்த ஃபுல் மூனுக்கு இந்த வாரம் பாபா மெசேஜ் வந்து என்னென்னு பார்க்கலாம். ஸோ ஆஸ் யூஸ்வல் நீங்கள் ஸ்க்ரீன் பாஸ் பண்ணி இங்கே 4 டீப் பிரெத் எடுத்துகிட்டு சாய்பாபாவை நினச்சி ஒரு கைடன்ஸ் கேளுங்க. நம்பர் 1 2 3ல் உங்களுக்கு எது வந்து செலக்ட் பண்ணணும்னு தோணுதோ அந்த நம்பரை வந்து செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கான பைலுக்கு நீங்கள் டைரெக்டாக போய்க்கலாம். ஸோ இப்போ நம்ம நம்பர் 1 வந்து என்னென்னு பார்க்கலாம். பாபா என்ன மெசேஜ் வந்து இந்த பெளர்ணமிக்கு இந்த வாரம் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்பர் 1 பைல் 1 நினச்சவங்களுக்கான மெசேஜ் என்னென்னு பார்க்கலாம். இந்த ஃபுல் மூனுக்கு வந்து பாபா இந்த வாரம் என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம். ஓகே, பாபா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்போ வந்து நீங்கள் பைல் 1 நினச்சவங்க உங்களுக்குள்ள ஒரு நமக்கு லைஃப்பில் வந்து ஒரு மாற்றம் முன்னேற்றம் வராதா அப்படின்ற மாதிரி நீங்கள் யோசிக்கிறீங்க. பாபா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற சில நேச்சர் வந்து நீங்கள் மாற்றிக்கணும் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. அதாவது வந்து மனிதர்களை வந்து நீங்கள் கொஞ்சம், அதாவது எல்லாரையும் வந்து ஈக்குவலாக ட்ரீட் பண்ண பழகிக்கணும். ஸோ வேண்டாத ஏதாச்சும் நெகட்டிவாக தாட் ஃபார்ம்ஸு உங்களுக்கு, அதாவது நம்ம எந்த லைனில் போகிறது, எந்த பார்த்து நிறையா கேட்குறதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குள்ள நிறைய குழப்பம் இருக்குது. அதனால் யாரை கரெக்டாக நம்புறது நம்பாமல் இருக்கிறது அப்படின்னு தெரியாமல் நீங்கள் வந்து கொஞ்சம் பார்ஷியாலிட்டியும் காட்டுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது உங்கள் மெசேஜ். ஓகேங்களா? ஸோ பாபா என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் வந்து எல்லாரையும் வந்து ஈக்குவலாக பாருங்கள். உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த வேண்டாத வேறு எந்த நெகட்டிவ் தாட் ஃபார்ம்ஸாக இருந்தாலும் சரி, வேறு எதை நீங்கள் மாற்றிக்கணும்னு நினச்சாலும் சரி, அதை வந்து பாபாவோட துணியில் வந்து நீங்கள் மனசார வந்து சரண்டர் பண்ணிடுங்க. அப்படி அந்த சரண்டர் பண்ணுற தருணத்தில் வந்து உங்களுக்கு அது ஒரு நல்ல நியூ பிகினிங்காக வந்து உங்களுக்கு இருக்க போகுது. உங்களுக்கும் லைஃப்பில் வந்து நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து பாசிட்டிவான சேஞ்சஸ் வந்து நடக்கிறத நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஏன்னா வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த டைம் வந்து நீங்கள் இதை பண்ணியே ஆகணும். இல்லை அப்படின்னா, அதாவது எல்லோரும் வந்து கர்மானால தான் வந்து இந்த பர்த்தை எடுத்து நம்ம அந்த கர்மாவை வந்து கழிக்கிறதுக்கு இந்த நம்மளோட ரோல்ஸ் வந்து ப்ளே பண்ணிட்டு போயிட்டுருக்கோம் இல்லைங்களா? ஸோ பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நம்ம இப்படியே இருந்தோம் அப்படின்னா அது மேலும் மேலும் வந்து நம்மளுடைய அறியாமையினால் நம்ம வந்து நிறையா வந்து கார்மிக் பேக்கேஜ் வந்து சேர்த்துக்கிட்டே போவோம். அதனால் நம்மளுக்குள்ளே வந்து அந்த self work, inner self work அப்படின்ற அந்த அனாலிசிஸ் பண்ணி நம்மளுக்குள்ளே வேறு என்னெல்லாம் மாற்றணும் அப்படின்ற அப்பப்போ அந்த கவனம் கொடுத்து அதையெல்லாம் வந்து பாபா வந்து துணியில் என்கிட்ட என்னோடய துணியில் வந்து தூக்கி போட்டுடுங்க, அதில் சரண்டர் பண்ணிடுங்க சரண்டர் பண்ணிவிட்டு எப்போ நீங்கள் வந்து உங்கள் மனசார வந்து உங்கள் மனசுலேயும் வந்து எனக்கு இடம் கொடுக்குறீங்களோ, உங்கள் வீட்லேயும் வந்து எனக்கு இடம் கொடுக்குறீங்களோ, அதாவது நீங்கள் வந்து ஒரு சின்ன பூஜை பண்ணலாம் பாபாக்காக வாரம் வாரம், இல்லை டெய்லி கூட நீங்கள் ஓம் சாய்ராம் சொல்லி நீங்கள் ஒரு நைவேத்தியம் பண்ணி நீங்கள் கும்பிட்றவங்களா இருக்கலாம். ஸோ அதான் பாபா வந்து அதுதான் எதிர்பார்க்குறாரு. பாபா எதிர்பார்க்குற மாதிரி எல்லாரையும் வந்து ஈக்குவலாக வந்து நீங்கள் ட்ரீட் பண்ணி அந்த பார்ஷியாலிட்டி எல்லாம் காட்டாமல், ஸ்பிரிச்சுவல் லைனில் எதோ நீங்கள் கேள்விப்படலாம், அதெல்லாம் வந்து எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணிட்டு போகாமல் கரெக்டாக எது வந்து உங்களுக்கு சூட் ஆகுதுன்னு உங்கள் மனசாட்சிக்கு தெரியும் இல்லைங்களா? இதில் வந்து நமக்கு நல்ல ஒரு நிம்மதி கிடைக்கிது, இதை ஃபாலோ பண்ணுறப்ப நமக்கு நல்ல ஒரு மாற்றம் தெரியுது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்குன்னு ஒரு ஸ்பிரிச்சுவல் பாத்து இருக்கும். அது வந்து ஒரு ரேக்கியாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பண்ணக்கூடிய வேறு ஏதாச்சும் ஒரு ஹீலிங்காக இருக்கலாம், இல்லை நீங்கள் வேறு ஏதோ மெடிடேஷன் பண்ணுறீங்கன்னா அதுவாக இருக்கலாம். ஸோ எது வந்து உங்களுக்கு கரெக்டாக சூட் ஆகுதுன்னு பார்த்து ஏதோ ஒன்றை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு போங்க. அது வந்து உங்களுக்கு வந்து நல்ல வந்து மனசளவில் நல்ல ஒரு ஸ்டெபிலிட்டியை கொடுக்கும். மேலும் மேலும் வந்து ஒரு ஓவர் திங்கிங் இல்லாமல், வேண்டாத ஒரு தாட் ஃபார்ம்ஸ் இல்லாமல், ஒரு எப்படி சொல்கிறது, உங்களுக்குள்ளே அந்த இன்டலெக்ட் புத்திங்கிறது வந்து கிளியராக செயல்படுறப்ப வந்து நீங்கள் எடுக்கிற டெசிஷனும் வந்து கரெக்டாக இருக்கும். யாரை வந்து எல்லாரையும் வந்து ஒரு ஈக்குவலாக ட்ரீட் பண்ணி எல்லாரையும் அக்செப்ட் பண்ணிவிட்டு லைஃப்பை வந்து ஒரு ஈஸி ஃப்ளோவாக எடுத்துகிட்டு போகிற மாதிரி வந்து உங்களுக்கு வந்து இருக்கும். அதனால் வந்து கர்மிக் பேக்கேஜ் வந்து மேலும் வந்து உங்களுக்கு சேராது. நீங்கள் இந்த உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவிட்டியெல்லாம் பாபா கிட்ட சரண்டர் பண்ணுற, அவருடைய துணியில் சரண்டர் பண்ணுற டைம்லேருந்து உங்களுக்கான ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்குள்ளே நடக்க ஆரம்பிக்கும். அது வந்து உங்கள் லைஃப்லேயும் வந்து நிறைய வகையில் வந்து மாற்றத்தை கொண்டு வரும். நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரி உங்கள் லைஃப் மாறுறதுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து பாபா வந்து இன்றைக்கி நீங்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு வந்து எதிர்பார்க்குறாரு. ஸோ பைல் 1 நினச்சவங்களுக்கு இதுதான் வந்து இன்றைக்கி பாபா கொடுத்துருக்கக்கூடிய மெசேஜ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம பைல் 2 பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பைல் 2 நினச்சவங்களுக்கான இன்றைக்கி பாபா என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம் இந்த ஃபுல் மூனுக்கு. ஓகே, பைல் 2வும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைல் 1 மாதிரியே கொஞ்சம் அதோட மேட்ச் ஆகுது. ஸோ பாபா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து இந்த பைல் 2 நினச்சவங்க நீங்கள் உங்களுக்குள்ளே வந்து பாருங்கள், செக் பண்ணி பாருங்கள், ஒரு இன்னர் செல்ஃப் செக் மாதிரி உங்களுக்குள்ளே நீங்கள் பாருங்கள். அதாவது வேறு எந்த நெகட்டிவிட்டி உங்கள்கிட்ட இருந்தாலும் சரி, இல்லை ஒரு நிறைய குழப்பங்கள், அதாவது நம்ம நிறைய நீங்கள் கேள்விப்படலாம், நிறையா ஸ்பிரிச்சுவல் பார்த்து வந்து நீங்கள் கேள்விப்படலாம். இது இந்த மோடாலிட்டி நல்லாயிருக்கு, அந்த மோடாலிட்டி நல்லாயிருக்கு, நான் இவங்களை போய் பார்த்தேன், அங்கே ஒரு நல்ல ஒரு நிம்மதி கிடைக்குது, ரிசல்ட்டு தெரியுது அப்படின்னு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனையினால நீங்கள் அதாவது எதை தின்னா பித்தம் தெளியும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு மனநிலையில் வந்து நீங்கள் இருக்கிற மாதிரி இருக்குது. அண்டு Pile 2 நினச்சவங்க வந்து நீங்கள் உங்களுக்கு மேபி ஏதாச்சும் சம் ஹெல்த் இஷ்யூஸ் சேலஞ்சஸ் வந்து இருக்கலாம். ரொம்ப நாள் வந்து நீங்கள் ஒரு க்ரோனிக்காக நீங்கள் ஒரு இஷ்யூஸ்னால ஹெல்த் இஷ்யூஸ்னால வந்து மேபி நீங்கள் கஷ்டப்பட்டுட்ருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து அதாவது நமக்கு வேறு எதை ஒரு ரெகுலராக ரொட்டீனாக வச்சு நமக்கு ஃபாலோ பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் நீங்கள் இப்போ யார் எது சொன்னாலும் வந்து நீங்கள் ஸோ நமக்கு எதை தின்னா பித்தம் தெளியும், எதில் எங்கே போனால் நமக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும், நம்ம ஹெல்த் பிரச்சனைக்கான ஒரு ரிலீஃப் கிடைக்கும், ஒரு க்யூர் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் அதாவது உங்களை நீங்களே வந்து ஏமாற்றிக்கிட்டு, அதாவது உள்ளுக்குள்ளே மனசுக்குள்ளே ஒரு கஷ்டத்தை வச்சுக்கிட்டு அதை வெளியே காட்டிக்காமல் வேறு உங்களால் என்ன முடியுமோ யார் என்ன சொல்கிறாங்களோ அதை வந்து கேட்டுட்டு நீங்கள் நிறைய குழம்பி போய் நிறையா விஷயங்களை வந்து செய்கிறதுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்குது. பாபா வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாரு அப்படின்னா, கொஞ்சம் நீங்கள் ஸ்டேபிள் ஆகணும், முதல்ல ஒரு தெளிவுக்கு வாங்க, ஒரு முடிவுக்கு வாங்க. அதாவது உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெகட்டிவிட்டி எல்லாத்தையும் வந்து தூக்கி போட்டுடுங்க, அதாவது க்ரஷ் பண்ணி அதை எடுத்துருங்க அப்படின்னு சொல்கிறாரு பாபா. ஸோ நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, தண்ணியில் வந்து ஓம் சாய்ராம்னு சொல்லிவிட்டு ஒரு 108 தடவை சேண்ட் பண்ணிவிட்டு அந்த தண்ணியை வந்து அந்த எனர்ஜைஸ்டு வாட்டரை வந்து நீங்கள் குடிக்கலாம். இல்லைனா ஒரு பேப்பரில் வேறு என்ன உங்களுக்குள்ளே இருக்கிற மனக்குழப்பமோ என்ன பிரச்சனையோ அதை வந்து கடவுளுக்கு ஒரு லெட்ரு எழுதுகிற மாதிரி எழுதி நீங்கள் அதை வந்து பேன் பண்ணிடலாம். இல்லைனா அதை வந்து நீங்கள் கிழிச்சு போட்டுடலாம். ஓகே, நம்ம கடவுள்கிட்ட இதை சரண்டர் பண்ணியாச்சு அப்படின்னு வந்து நீங்கள் அதை வந்து பேன் பண்ணிடலாம், அதை கிழிச்சு போட்டுடலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு ஸ்டேபிளுக்கு எப்போ நீங்கள் ஓவர் திங்கிங் இல்லாமல் ரொம்ப ஒரு பெரிய குழப்பம் இல்லாமல் ஒரு ஸ்டேபிளுக்கு வரீங்களோ அப்போ வந்து பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்கான ஒரு தெளிவான முடிவு வந்து உங்களால் எடுக்க முடியும். நீங்கள் வந்து ஒரு கரெக்டாக உங்களுக்குன்னு ஒரு ரொட்டீன் செட் பண்ணுற மாதிரி உங்களுக்குன்னு ஒரு பாத்து வந்து கரெக்டாக கிடைக்கும். அந்த ஸ்பிரிச்சுவல் பாத்து, அந்த ஸ்பிரிச்சுவல் ப்ராக்டிஸை வந்து நீங்கள் டெய்லி ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பாபா வந்து உங்களுக்கு இங்கே என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுடைய ஹெல்த் இஷ்யூஸும் வந்து சீக்கிரம் வந்து க்யூர் ஆகிடும், நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும், நீங்கள் அதுலேருந்து சீக்கிரம் ரெக்கவர் ஆகி வந்துடுவீங்கன்னு சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ அதுக்கு நீங்கள் வந்து அந்த நாம ஜபம், பாபாவோட நாம ஜபம் வந்து நீங்கள் கண்டிப்பாக பண்ணுங்கள். ஸோ பாபாவே வந்து உங்களுக்கு வந்து ஒரு வழிகாட்டியாக, வாழ்க்கை வழிகாட்டியாக இருந்து கூடவே உங்களுக்கு இருந்து ஒவ்வொரு வாழ்க்கையில் வரக்கூடிய ஒவ்வொரு கஷ்டமான பீரியட்லேயும் வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கான கைடன்ஸை கொடுத்து நீங்கள் அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வரணுங்கிறதுக்கு உங்களுக்கு கூடவே இருந்து நான் வழிகாட்டுவேன், என்னுடைய பக்தர்களுக்கு வந்து நான் எப்பயும் கூடவே இருந்து வழிகாட்டுவேன் அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? ஸோ நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்கிற அந்த நெகட்டிவிட்டியை வந்து நீங்கள் வந்து எடுத்து போட்டுட்டு நீங்கள் வந்து கொஞ்சம் ஸ்டேபிள் ஆகி ஒரு ஓவர் திங்கிங் இல்லாமல் நீங்கள் ஒரு ஸ்டேபிள் மைண்டுக்கு வந்து திங்க் பண்ணுறப்போ நீங்கள் எடுக்கிற டிசிஷன், நீங்கள் பண்ணக்கூடிய ப்ராக்டிசஸ்லாம் வந்து உங்களுக்கு கரெக்டாக நல்ல ரிசல்ட் தான் கொண்டு வரும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து பாபா உங்களுக்கு இன்றைக்கி ரிமைண்ட் பண்ணணும், உங்களுக்கு வந்து இதை புரிய வைக்கணும்னு நினைக்கிறாரு. Okay friends, so pile 3 நினச்சவங்களுக்கு இந்த பெளர்ணமிக்கு வந்து பாபா இந்த வாரம் என்ன மெசேஜ் கொடுக்குறாருன்னு பார்க்கலாம்.
ஓகே, பைல் 3 நினச்சவங்களுக்கு இன்றைக்கி பாபா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள் வந்து லைஃப்பில் வந்து நிறையா ஸ்ட்ரகிள் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. அதாவது நமக்கு வந்து நல்லது நடக்காதா அப்படின்ற மாதிரி ஒரு ரொம்ப நாள் வந்து நீங்கள் அந்த மாதிரி ஒரு கஷ்ட நஷ்டங்களே பார்த்துட்ருக்கீங்க. அப்படி தான் உங்கள் மனநிலை வந்து இப்போ இருக்குது. பாபா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, உங்களுக்குள்ளே இருக்கிற சில அதாவது வேண்டாத தாட் ஃபார்ம்ஸு, சில உங்களுக்குள்ளே இருக்கிற வேண்டாத பிலீஃப் அதெல்லாம் வந்து கொஞ்சம் பிளாக்காக இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு பாபா. அதாவது அது எண்ணத்தால் இருக்கலாம், உங்களுடைய வேறு எப்படி சொல்கிறது, உங்களுடைய வேறு ஒரு எப்படி சொல்கிறது, நீங்கள் மனிதர்களோட எப்படி வந்து நீங்கள் பழகுறீங்க அப்படின்ற அந்த விதத்துலேயும் வந்து இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு பாபா. ஓகேங்களா? அதாவது எல்லாத்துலேயும் இந்த உலகத்தில் கடவுளால் படைக்கப்பட்ட எல்லாத்துலேயும் பை நேச்சர் வந்து எல்லாத்துலேயும் வந்து ஒரு டிவைன், ஒரு டிவினிட்டி வந்து இருக்குது அப்படின்னு வந்து பாபா சொல்கிறார். அப்படி இருக்கிறப்ப வந்து நம்ம மனிதர்களும் வந்தும் சரி, அதாவது மனிதர்களை மட்டும் இல்லாமல் மற்ற ஜீவராசிகளையும் சரி, அது வந்து இயற்கையினுடைய படைப்பாக நம்ம வந்து ஏற்றுக்கிட்டு எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு டிவினிட்டி, எல்லாரும் வந்து இதையெல்லாம் வந்து இந்த உலகத்தில் வந்து எக்ஸிஸ்ட் ஆகி இருக்கிறதுக்கு ஒரு மீனிங் இருக்குது அப்படின்ற ஒரு சின்ன அக்செப்டன்ஸ்க்கு வந்து நம்ம முதல்ல வரணும். எல்லாரையும் வந்து மதிக்க கற்றுக்கிறணும் அப்படின்ற மாதிரி பாபா வந்து இங்கே வந்து சொல்கிறாரு. ஓகேங்களா? So treat all with respect. எல்லாரையும் வந்து அதாவது அவங்க பாஸு, இவங்க வந்து ஒரு நமக்கு வந்து கீழே வேலை செய்கிறவங்க அப்படின்ற மாதிரி ஒரு வயசு கூட இருக்கலாம் அவங்க மேபி. ஸோ இந்த பாஸ் வந்து மேபி வந்து வயசு கம்மியாக இருக்கலாம். ஸோ அவங்கள வந்து நம்ம ரொம்ப ஒரு மரியாதை குறைவாக, ஒரு ரொம்ப பேர் சொல்லி ஒரு ரொம்ப ஒரு மரியாதை குறைவாலாம் வந்து நடத்தக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள் இதை நான் சொல்கிறேன். அந்த மாதிரி வந்து பாபா வந்து ஒரு பார்ஷியாலிட்டி பார்க்காம இவங்க கொஞ்சம் நமக்கு கீழே உள்ளவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு அவங்கக்கிட்ட ஒரு டாமினன்ட் நேச்சர் காட்டாமல் எல்லாரையும் வந்து கொஞ்சம் ஈக்குவலாக பார்த்து மதிக்க கற்றுக்கணும். எல்லாருக்குமான மரியாதைங்கிறது வந்து எல்லோரும் வந்து பேசிக்காக எதிர்பார்க்குறது இல்லைங்களா? ஸோ அந்த மரியாதை வந்து யாருக்கும் வந்து நம்ம தராமல் இருந்துடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி பாபா வந்து சொல்ல நினைக்கிறார் இன்றைக்கி. ஸோ மேலும் பாபா வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அவரே வந்து நமக்கு ஒரு ஸ்பிரிச்சுவல் டீச்சராக இருக்கார். அதாவது இப்போ பைல் 3 நினச்சவங்களுக்கு பாபா என்ன சொல்கிறாருன்னா, நானே உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பிரிச்சுவல் டீச்சராக இருக்கேன். நீங்கள் இப்போ அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய கஷ்டம் வந்து உங்களுடைய வாழ்க்கை பாதையில் நீங்கள் கடந்து வர வேண்டி இருக்குது. ஸோ ஆனாலும் நீங்கள் வந்து எதை கண்டும் பயப்பட தேவையில்லை. நீங்கள் வந்து நான் எதிர்பார்க்குற மாதிரி நீங்கள் கொஞ்சம் மாறணும் அப்படின்றதான் பாபா இங்கே சொல்ல நினைக்கிறாரு. ஸோ நீங்கள் வந்து இப்போ வரக்கூடிய இருக்கக்கூடிய கஷ்டங்களையெல்லாம் நினச்சி வந்து ரொம்ப வந்து அப்படியே துவண்டு போயிடாதீங்க. நான் உங்கள் கூட தான் இருக்கேன். உங்களுக்கு லைஃப்பில் என்ன நடக்கணுமோ, நீங்கள் என்ன நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை விட நல்லதாகவே உங்களுக்கு வேறு என்ன நடந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்றது எனக்கு நல்லா தெரியும். ஸோ அதை வந்து உங்களுக்கு நடத்தி கொடுக்கறதுக்கு தான் வந்து நானும் உங்கள் கூட இருந்து உங்களுக்கு ஒரு டீச்சராக இருந்து உங்களுக்கு வந்து வழிகாட்டிட்டு தான் இருக்கேன். ஸோ அதனால் வந்து நீங்கள் வந்து எதை பற்றியும் கவலைப்படாதீங்க. உங்களால் முடிஞ்ச ஒர்க் என்னவோ அதை வந்து உங்கள் மனசாட்சிக்கு விரோதம் இல்லாமல் உங்களால் முடிஞ்ச அந்த ஹார்ட் ஒர்க்கை வந்து நீங்கள் பண்ணிகிட்டே வாங்க.
கூடிய சீக்கிரமே வந்து உங்களுக்கான அந்த உழைப்புக்கேற்ற அந்த ஊதியம் சொல்கிறதா இல்லை நீங்கள் அதாவது நீங்கள் பட்ட கஷ்டத்துக்கான பலன் வந்து சீக்கிரமாகவே வந்து கிடைக்கும். அதை நீங்கள் வந்து சீக்கிரம் வந்து உங்கள் கண்ணாலேயே பார்ப்பீங்க அப்படின்னு வந்து பாபா சொல்கிறாரு. ஓகேங்களா? நீங்கள் உழைச்சதுக்கான பலன் வந்து அதுக்கான அந்த லாபம் வந்து கண்டிப்பாக அந்த பெனிஃபிட்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் ஹார்ட் ஒர்க்குக்கான பலன் வந்து கண்டிப்பாக வந்து உங்களுக்கு கிடைக்கும். அதெல்லாம் கிடைக்காம போயிடாது. ஸோ நீங்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய கஷ்டத்தை நினச்சி நீங்கள் வந்து துவண்டு போயிட வேணாம். நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற நெகட்டிவிட்டியில் ஒர்க் பண்ணி ஒரு என்ன சொல்கிறது, எல்லாரையும் வந்து ஒரு ஈக்குவலாக மதிக்க கற்றுக்கணும், எல்லாருக்குமான ஒரு மரியாதை கொடுக்கணும் அப்படின்ற அந்த ஒரு எண்ணம் வந்து நமக்குள்ளே இருக்கணும். வேறு நம்ம தான் பெருசு, இல்லை நம்ம தான் வந்து இங்கே ரொம்ப அத்தாரிட்டேட்டிவ் பவர் கொண்டவங்க அப்படின்ற மாதிரி அந்த ஒரு டாமினன்ட் நேச்சர் வந்து இருக்கக்கூடாது அப்படின்றது தான் வந்து பாபா இங்கே வந்து சொல்ல நினைக்கிறார். ஏன்னா பாபாவுக்கு வந்து பாபா சொல்கிறதே வந்து பாபா அவருடைய குழந்தைகள்கிட்ட எதிர்பார்க்குறதே வந்து நம்பிக்கை, பொறுமை, இந்த மாதிரி ஒரு அமைதி, எல்லாரையும் வந்து ஈக்குவலாக ஈவன் அடுத்த மற்ற ஜீவராசிகளை கூட ஒரு இரக்க குணத்தோட ஒரு அன்போடு வந்து வந்து பார்க்கணும் அப்படின்றது தான் பாபா வந்து எதிர்பார்க்குறாரு இல்லைங்களா? ஸோ இதுதான் வந்து இன்றைக்கி பாபா வந்து பைல் 3 நினச்சவங்களுக்கு கொடுத்துருக்கக்கூடிய message. So okay friends, thank you. And நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, thank you.